Hi everyone, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஒரு கமெண்ட்டுங்க. அது அந்த லேடி வந்து ஏதோ சின்சான் சம்திங் ஏதோ இருந்தது. அந்த கமெண்ட் வந்து பீப் பீப்புளாக மக்களாகி நீங்களே ஒரு ஆன்சர் சொல்லுங்கள். நான் ஆயில் பற்றி ஒரு இது ஒரு ஷார்ட்ஸில் வந்து நான் போட்டிருப்பேன். ஸோ வந்து ஆயில் வந்து அடிக்கடி ஸ்கேல்பில் வச்சா நமக்கே வந்து அதுவே டேண்ட்ரஃப் க்ரியேட் ஆகி ஹேர் ஃபால் ஆக ஆரம்பிச்சிரும். ஸோ ஹே ஆயில் வந்து வச்சுட்டு நமக்கு உடனே வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஆயில் வந்து டாக்டர்ஸே ப்ரிஃபர் பண்ணுறதில்ல. ஸோ நம்ம எந்த ஆயில் வேணால் வச்சுக்கலாம். ஸோ இந்த ஆயில் வேணும், இத்தனை இன்க்ரீடியன்ஸ் வேணும் அப்படின்ற நெசசரிலாம் எதுவுமே கிடையாது. ஆயில் வச்சா போதும். அது நல்லெண்ணெய் வச்சா ரொம்பவே நல்லது. நீங்கள் நம்ம பழங்காலத்துலேருந்து அதான் ஃபாலோ பண்ணுறோம். இல்லை செக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெயில் கொஞ்சம் வெட்டி வேறு இந்த மாதிரிலாம் ஒரு செட்டப் இது விற்கும். அது போட்டு நம்ம நல்லா தேய்ச்சி விட்டாலே, பொதுவாக ஸ்கேல்பில் நல்லா மசாஜ் பண்ணாலே முடி நல்லா வளரும். இதை தான் நான் அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஒரு லேடி சொல்கிறாங்க, இந்த ஆயில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ரொம்ப முன்னேறி வந்திருக்காங்களாம். ஸோ நான் பொத்தாம் பொதில் வந்து வாய்க்கு வந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கேனா. நான் என்ன சொல்கிறேன், நம்ம வந்து நார்மல் ஆயில் வந்து இப்போ சும்மா பேராஷூட்டே வச்சுக்கோங்களேன், ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் ஏதோ விற்கிது. ஒரு நார்மலாக what ever ஏதோ ஒரு ஆயில் வந்து விற்கிது. ஆயில் ஏதோ வாங்கி போட்டு நம்ம ஏதோ எது வேணால் நம்ம இஷ்டத்துக்கு பண்ணால் நமக்கு அந்த ரேட் வைஸ் பார்த்தாலும் கம்மி, கண்டென்ட் வைஸ் பார்த்தாலும் நமக்கு அதிகமாக கிடைக்கும். ஓகேங்களா? நான் வந்து இப்போ நான் எந்த ஒரு நேமையும் நான் மென்ஷன்லாம் பண்ணல. ஓகேங்களா? நான் வந்து ஜஸ்ட்டு மக்களுக்கு வந்து ஒரு ஐடியா தான் கொடுக்குறேன். ஓகேங்களா? நம்ம வந்து சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் நம்மளே குறைச்சிக்கிட்டா நமக்கே அந்த மணி வந்து சேவ் ஆகும். தேவையில்லாமல் ஒரு சில விஷயத்த நம்மளே எக்ஸ்பென்ஸ் பண்ணுறோம். ஓகேவா? ஏரோ மார்ட்டின் நமக்கு நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க. ஒரு ஆயில் விற்றுது thousand two hundred, three hundred, four ஹண்ட்ரட்லாம் விற்றுது. அது வந்து ஒன்று சொட்டை தலையில் கூட முடி வளரும் அப்படின்லாம் சொல்லி ஏமாத்தி வந்து அப்புறம் இப்போலாம் அது இருக்கிற இடமே தெரில. ஸோ அதே மாதிரி தான். ஓகேங்களா? ஆயில் முடி வளருது வந்து நம்மளோட க்ரோத்து, நம்மளோட உள்ளே எடுக்கிற ஃபுட்டை பொறுத்து தான். ஓகேங்களா? மண்ணில் எண்ணெய் வச்சா முடி வளரும்னா எனக்கு தெரியல. ஒரு சில பேருக்கெல்லாம் எண்ணெய் ஒத்துக்காம முடி நல்லா கொட்டும். நீங்கள் வேணால் நல்லா கேட்டு பாருங்கள். ஒரு சில எண்ணெயெல்லாம் நம்ம எவ்வளோ காஸ்ட்லியாக கொடுத்து வாங்கியிருந்தாலும் முடி திடீர்னு பார்த்தா தப்பு தப்புன்னு கொட்டும். அந்த எண்ணெய் யூஸ் பண்ண பிறகு தப்பு தப்புன்னு கொட்டும். சீசா ஆயில் இது மாதிரிலாம் விற்கும். எனக்கெலாம் வந்து ந நைன்டிஸ்லாம் இருக்கிறவங்க நல்லா யூஸ் பண்ணியிருப்பீங்க. சீசா ஆயில், அஸ்வினி ஆயிலு, அப்புறம் ஒரு சில ஆயில்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணவங்களுக்கு தெரியும், ரொம்ப முடி கொட்டும். இதுக்கே வந்து நல்லா ரேட் கொஞ்சம் ஜாஸ்தி தான், நல்லாயிருக்கும். அப்படியே தேங்காய் எண்ணெயில் கலந்து யூஸ் பண்ணுற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அவ்வளோ முடி கொட்டும். ஓகேங்களா? நான் அதை பேஸ் பண்ணி தான் சொன்னேன். நான் வந்து இப்போ பிம்பாம் அக்கா இருக்காங்க. ஓகேங்களா? அவங்களாம் வந்து ஏதோ அப்போ அவங்களும் ஆயில் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அவங்களாம் வந்து நாங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே நான் அவங்களோட சப்ஸ்கிரைபர். நான் வந்து இப்போ இவங்களோட இன்னும் ஒருத்தவங்க லாங் ஹேர் வச்சுருப்பாங்க, நான் அவங்களுக்கு தெரில எனக்கு பேர். ஸோ அவங்களுமே ஒரு ஒரு இதுதான், அவங்களுமே நல்ல நல்ல ஆயில்ஸ்லாம் போடுறாங்க. பட் நான் புத்தம் முதல்ல இவங்களுக்கும் நம்ம ப்ரொமோட் பண்ணுற மாதிரி ஆகிடும். அதனால நான் வந்து நார்மலாக சொன்னேன். ஸோ ஆயில் வந்து வீட்டிலே பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னேன். இதில் வந்து அவங்களுக்கு எங்கே என்ன கஷ்டம்னு தெரில. ஸோ மக்களாகிய நீங்கள் சொல்லுங்கள், நான் சொன்னது கரெக்டாக தப்பா?
ஓகேங்களா? ஸோ நான் வந்து எல்லா லேடி, நானுமே ஒரு லேடி தான். எந்த லேடியும் எந்த பிஸ்னஸ்லையும் வந்து அவ்வளோ சீக்கிரம் ஜெயிச்சு வர முடியாது. அதேமாரி லக்ஷ்மி புட்டிக் மேம் வந்து நான் அந்த சாரியை சொன்னதுக்குமே அவங்க சண்டைக்கு வராங்க, நீங்கள் எதுக்கு அப்படி சொன்னீங்கன்னு. நான் என்ன கேட்குறேன், எல்லா சாரியும் அப்படி கிடையாது, எல்லா சாரியும் அப்படி கிடையாது. நானுமே சொல்கிறேனே, எல்லா சாரியும் கிடையாது. நான் வாங்கின ரெட்டப்பேட்டா பார்டர்னு மென்ஷன் பண்ணி அந்த வீடியோவில் காமிக்க, இந்த சாரியை நீங்கள் யாரும் ப்ரிஃபர் பண்ணாதீங்கன்னு. ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் நிறைய சாரீ வாங்கியிருப்பாங்க போல இருக்கு. நிறைய சாரீ இப்படி அவங்களுக்கு வந்து கமெண்ட்டில் எனக்கு வந்தது. ஓகேங்களா? நான் வந்து இது நீங்கள் சொல்கிறீங்க ஸ்ட்ரைக் கொடுத்தா நீங்கள் உங்கள் சேனலே காலின்னு. ஒன் ஆனந்தி மேமே சொல்லிட்டோம். ஓகேங்களா? நான் வந்து என்னோட ரெட்டப்பேட்டா பார்டர் சாரீ தான் நல்லா இல்லைன்னேன். ஓகேங்களா? அவங்க வந்து இந்த வீடியோ பார்த்துருக்காமலே இருப்பாங்க, கண்டிப்பாக பார்த்துருப்பாங்க. எது தப்போ அதுக்கு தான் கொடி பிடிக்கணும். சும்மா ஏதோ வாய் இருக்குது கமெண்ட் பண்ணலாம், மொபைல் இருக்குன்னு கமெண்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. எல்லாருமே யோசிச்சு தான் நாங்களும் போடுவோம் வீடியோ போடுறப்ப. ஏதோ தான் வீடியோ போடுவோம். எனக்கு லைவ் இன்னும் ஆக்டிவேட் ஆகலை. லைவ்ல இருந்தேன்னு வச்சுக்கோங்க, இன்னும் லைவ்லேயே நான் நிறைய பேசுவேன். எனக்கு அந்த லைவ் வீடியோ எப்படின்னு தெரில. ஸோ அதனால தான் போடுறதில்ல லைவு. இல்லை லைவ்லேயே பேசிட்டு போயிடுவேன். ஓகே மக்களே, thank you, bye bye.